தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது எல்லையண்டத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு புஞ்சை இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. 91 சென்ட்டுங்க. இது வந்து 91 சென்ட்டு ரெட் சாயில் புஞ்சை இடங்க. இது 91 சென்ட் வந்து ஸ்கொயராக இருக்குது. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 மீட்டர் 30 அடி பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக வழி மடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், 30 அடிங்க இது. நம்ம தார் ரோட்லேருந்து 30 அடி வழித்தடம். இங்கே பாருங்கள், வழி வந்து மடிச்சிருக்காங்க. பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க. 91 சென்ட்டுங்க. இந்த சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. நம்ம சைட்லேருந்து எல்லண்டத்தூர் ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். நம்ம எல்லண்டத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக 2 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. அருமையான சைட்டு. மதுராந்தகம் வந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரும். இது வந்து ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. தரமான சைட்டு. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை வந்து சொத்துடைய தரத்தெல்லாம் நம்ம வந்து கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. இதில் வந்து சொத்து வந்து தெளிவாக இருக்குது, வில்லங்க எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. அதனால் இது ஒரு 91 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாங்க. அருமையான சைட்டு. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இங்கே ஃபீல்டு. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயர் தான். இங்கே பாருங்கள், 91 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. 30 அடி பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக மடிச்சிருக்காங்க. வழித்தடம் பக்காவாக இருக்குது. இடம் வந்து ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. ஃபுல் ஃபீல்டை காட்டுறேன் பாருங்கள். ஒரு சென்டின் விலை 35,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா உங்கள்கிட்ட பேசிக்கலாங்க. தாலுக்கா எல்லண்டத்தூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. 91 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்சை இடம், 91 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 35,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.